கணவன் வந்து மனைவியின் மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கிறான் அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த மனைவி என்ன பண்றான்னா கணவனை விட்டு விட்டு அவன் இன்னொருத்தனோட ஒரு தவறான தொடர்பு கொள்றான்னு வைங்க, அப்ப நான் அளவற்ற அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லுவானா? அளவற்ற அன்புக்கு எல்லை என்ன இருக்குது? அளவற்ற அன்புன்னு சொன்னா ஒரு ஒரு எதை மன்னிக்கலாமோ, எந்த அளவுக்கு மன்னிக்கலாமோ அந்த அளவுக்கு வைத்துக் கொள்வது தான் அந்த மன்னிப்பு தான் அளவற்ற அருள்னு சொல்ல முடியும். இல்லைன்னா அது ஏமாளித்தனம்னு ஆகிவிடும், அது இளிச்சவாய்த்தனம் என்று ஆகிவிடும். அப்ப அல்லாஹ் வந்து அளவற்ற அருளாளன் என்பதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, உலகத்தில் இருக்கும்போது பாவம் செய்றியா, திருந்தனா மன்னிக்கிறேன். அது மாதிரி சின்ன சின்ன தப்பு செய்கிறியா, சின்ன சின்ன நல்ல அமல்கள் மூலமாக அதை அழிக்கிறேன். சில பாவங்களுக்கு சில காரியங்களை வந்து பரிகாரமாக ஆக்குகிறேன். இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் செய்வதுதான் அளவற்ற அருளுக்கு வந்து ஆதாரம். அதே நேரத்தில் வந்து வாழ்கிற வரைக்கும் அநியாயம் பண்ணிவிட்டு எத்தனை சான்ஸு கிடைக்கிற நேரத்திலையும் தௌபா செய்யாம நீ என்னடா என்னை பண்ணிடுவ அப்படிங்கிற மாதிரி ஒருவன் நடந்து செத்துட்டான்னு சொன்னா அவனை தண்டிக்கிறது தான் சரியான முறையா இருக்குமே தவிர அவனை மன்னிச்சா இது ஒரு ஏமாளித்தனம். இதுக்கு பேர் அளவற்ற அருள் என்று என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கும்போது மன்னிச்சான்னு வைங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க? ரொம்ப அளவற்ற அன்பு உள்ளவர்னு சொல்லுவீங்களா? அவனை வேற மாதிரி கணக்கில் எடுப்பீங்களா? அப்ப மனிதர்களுக்கு அல்லாஹ் வந்து அவனுடைய பண்புகளில் தான் சிலதை சின்ன சின்ன அளவுக்கு நமக்கு தந்திருக்கிறான். இரக்கம், கோபம், இதெல்லாம் அவன்கிட்ட உள்ள பண்புகள் தான். அதுல சும்மா பல பல்லாயிரம் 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 கோடியில் ஒரு சின்ன ஒரு துகளை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில அளவற்ற அருள் என்பதற்கு ஒரு எல்லை இருந்தா தான் அளவற்ற அருளாவுமே தவிர எந்த ஒரு எல்லையும் இல்லைன்னு சொன்னா அது வந்து இந்த இழிச்சபாய்த்தனம்னு சொல்லுவாங்கல்ல, அதுல தான் சேர்ந்து விடும். அல்லாஹ் நிச்சயமா அளவற்ற அருளாளன் தான். அதனாலதான் நமக்கு நிறைய சலுகைகள் தருகிறான். உலகத்துல வாழும்போது எல்லா எளவு பாவம் செஞ்சாலும் கடைசியில் நீ மூத்தா போகும்போது திருந்திக்கிட்டு சேர்த்தா கூட நான் மன்னிச்சிருவேன் என்கிற அளவுக்கு அவன் கருணை காட்டுறான். அப்ப இது எல்லாத்தையும் பயன்படுத்தாம, அத்தனை சான்ஸுகளையும் அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்தாம உன நீ சொல்ற நான் என்னத்துக்குடா கேட்கணுங்கிற மாதிரி ஒருத்தன் நடந்து இறந்திருந்தானே ஆனால் அவனை தூக்கி நரகத்துல போட்டால் அது கண்டிப்பா அளவற்ற அருளுக்கு வந்து எதிரானது இல்லை. ஒரு கடையில வேலை செய்யறான் ஒருத்தன், வேலை செய்யும்போது என்ன செய்யறான், ஆயிரம் ரூபாய் திருடுறான். முதலாளி இறக்கம் உள்ளவனா இருக்கிறான், டேய் இந்த மாதிரிலாம் திருடாதே நல்லா இல்லை அப்படிங்கிறான். அடுத்த வாரம் பார்த்தா மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய் திருடுறான், டேய் நல்லா இல்லை இந்த மாதிரி நல்லா செய்யக்கூடாதுன்னு சொல்றான். இப்படியே ஒரு மாசத்துக்கு டெய்லி திருடிக்கிட்டு இருந்தான்னா ஒரு முப்பதாவது நாள் என்ன பண்ணுவான், அளவற்ற அருள்னு வச்சுட்டு போனா ஓங்கி அரைஞ்சு ஓடுறான்னு விரட்டி விட்டுருவான். அப்ப ஏன்னு கேட்டால் ஒரு லிமிட் இருக்கணும். அளவற்ற அருள் என்பதற்கும் கூட ஒரு லிமிட் இருந்தால்தான் அது அளவற்ற அருளாகும். அது போக அல்லாவுக்கு அளவற்ற அருளாளன் மட்டும் பேர் இல்லையே, அவன் அளவற்ற அருளாளனுங்கிறது தொண்ணூத்தொம்போதுல ஒரு தன்மையாக இருந்தாலும் கடுமையான கோபக்காரன், தண்டிக்கக்கூடியவன், சதீதுலிகா கடுமையாக பிடிக்கக்கூடியவன், அந்த பேர் அவனுக்கு இருக்கத்தானே செய்கிறது. அதனால அதையும் அதுக்கும் செயல் வடிவம் கொடுக்கணுமா இல்லையா? அதனால முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாவை எப்படி நம்ம நம்ப வேண்டும் என்றால் பைனல் ஹௌஃபி ஒரு ரஜா, அல்லாவை பற்றி பயப்படவும் செய்யணும், அவனுடைய அருளை நம்பிக்கை வைக்க நடுவுல தான் இருந்துக்கிட்டு இருக்கணும். ஒரேடியா பயந்து கொடூரமானவனா அல்லாஹ் நினைச்சிடக்கூடாது, ஒரேடியா அவன் ஒரு ஏமாளி மாதிரி நினைச்சிடக்கூடாது. எப்படி நினைக்கணும்? அல்லாவின் மீது வந்து பயமும் இருக்கணும், ஆதரவும் இருக்கணும், ஹவுஃபும் இருக்கணும், ரஜாவும் இருக்கணும். ரெண்டுக்கு மத்தியில தான் ஈமானை வைத்துக் கொள்ள வேண்டும். அது அந்த அடிப்படையில தான் நம்ம புரிந்து கொண்டோமேயானால் இது வந்து அளவற்ற அருளுக்கு வந்து எதிரானது இல்லைன்னு விளங்கி.